Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியதெல்லாம் தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம இப்போ போன வீடியோவில் டாக்டர் ரெட்டி பார்க்கும்போது நம்ம ஒரு 3 ஸ்டாக் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? டிசிஐ வந்து வேறு ஒரு சைட்டில் செலக்ட் பண்ணது, அது நம்ம ஆல்ரெடி போட்டோம். இப்போ நம்ம வந்து டாக்டர் ரெட்டி, அப்புறம் என்டிபிசி, இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்தோம். அப்புறம் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா மூணுத்தையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து என்டிபிசி பார்ப்போம். ஏன்னா மூணுமே க்ரீனில் இருக்குது. இப்போ இந்த என்டிபிசி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 3% தான் போன மாதத்துக்கான ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து போன மாதத்துக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இது ஃபர்தராக ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். 1 இயர் சேஞ்ச் 89% ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வந்து 89% NIFTY சேஞ்சை காட்டிலும் கூடவே கிடச்சிருக்கு. அதனால் ஃபர்தராக இப்போ ஏறுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் POWER செக்டார் STOCKS எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்டிபிசியோட வேல்யூவேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாக் பிஇ 16 தான் இருக்குது. அதனால் 25 போகிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 22 இருக்குது. இன்னும் 22 மேட்ச் பண்ணுறதுக்கு 6 பாயிண்ட் இருக்குது பிஇயில். புக் வேல்யூவை பொறுத்த வரைக்கும் 2.2ல் தான் வருது. இப்போ இது ஒரு என்ட்ரி டைம்னு நம்ம எடுத்துக்கலாம். மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நடுவில் கரெக்ஷன் வரும். மார்ச் மாதமோ இல்லாட்டி ஏதோ ஒரு காலகட்டங்களில் ஒரு கரெக்ஷன் வரும். கிரகம் நம்பரை காட்டிலும் கூட தான் போயிட்டுருக்கு. இது கொஞ்சம் ஓவர் வேல்யூன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்ட்ரென்சிக் வேல்யூவை காட்டிலும் கூட தான் போய்கிட்டு இருக்கு. அதையும் ஓவர் வேல்யூன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ மிக்சடாக இருக்குது. பிஏ பொறுத்த வரைக்கும், பிஇ அண்ட் புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும், பிபிஏ பொறுத்த வரைக்கும் இன்னும் TREND மேலே போகிறதுக்கு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் கிரகம் ஸ்கோர்லேருந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ காட்டிலும் இதுவும் ஓவர் வேல்யூஷனில் இருக்குது. அதனால மேலேயும் ஏறலாம் கீழே இறங்கலாங்கிற ஒரு முதல் நிலைப்பாடை எடுத்துக்குவோம். மேலே ஏறுது. இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நமக்கு இந்த வருஷத்துக்கான டேட் என்னென்னங்கிறத பார்த்துருவோம். என்டிபிசியோட டேட்டு, வருஷ டேட்டு. இப்போ ஜனவரி பிப்ரவரியில் எங்கே வருதுன்னு பார்ப்போம். ஜனவரியில் வந்து 30ஆம் தேதி, அதாவது ஆல்ரெடி 13ஆம் தேதிக்கு ஜனவரி மாதம் ஆல்ரெடி 11ஆம் தேதிக்கு 11:20லலாம் வந்து ஒரு TREND வந்துட்டு இப்போ 30ஆம் தேதிக்கு அடுத்த ட்ரெண்டுக்கு வருது. அதை நம்ம முதல்ல மார்க் பண்ணிக்குவோம். இந்த 30ஆம் தேதி வரக்கூடிய TREND வந்து பிப்ரவரி 26 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஆனுவலைஸ்டு. அதுக்கப்புறம் பிப்ரவரி 26ல் சேஞ்ச் ஆகக்கூடிய TREND வந்து பார்த்தோம்னாக்க ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும், மார்ச் மாதம் 15th, அப்புறம் ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் அது ப்ரெசிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற புரிதலை நம்ம வச்சுக்குவோம். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் 30ஆம் தேதி சேஞ்ச் ஆகக்கூடிய TREND 26ஆம் தேதி வரைக்கும் ப்ரெசிஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ என்ன TREND இல் சேஞ்ச் ஆக போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. இதே இதை வந்து மந்த்லியில் வந்து TREND சேஞ்ச் வந்து என்ன எந்த டேட்டில் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மந்த்லியில் வந்து ஜனவரி 26லேருந்தே, ஜனவரி 20லேருந்தே ஒரு TREND சேஞ்சு, 18லேருந்தே TREND சேஞ்சு, 18 20லேருந்தே TREND சேஞ்ச் இருக்குது. 30ஆம் தேதிக்கு ஒரு சேஞ்ச் இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து பிப்ரவரி 9th and 12th வரைக்கும் ப்ரெசிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 9th R 12th வரைக்கும் ப்ரெசிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டங்கள்லேருந்து இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம ஆனுவலைஸ்டு TREND பார்த்தோம். ஸோ அப்போ அது வரைக்கும் மேலே ஏறு, இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷனோ இல்லாட்டி ஃபர்தர் அப்லிஃப்ட்டோ கிடச்சி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஆனுவலைஸ்டில் வந்து இதோடைய ப்ராஃபிட் வந்து என்ட்ரி பீரியடு வந்து 287. இப்போ அது வந்து என்ன பண்ணியிருக்கு, 287 ஒட்டி 296 வரைக்கும் ஜனவரியில் இறங்கிட்டு மேலே ஏறி இருக்குது. மேலே ஏறி இருக்குன்னா ஃபஸ்ட்டு டார்கெட்டை தொட்டிருக்கான்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸை தொடலை. 411 ரூபா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு. டவுன் TREND ஆக இருந்தால் 360ஓட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ செகண்ட் ரெசிஸ்டங்கிறது 440, தேர்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 560. இது ஆனுவலைஸ்டை பொறுத்த வரைக்கும். இந்த ஃபிகர் வந்து இங்கே எங்கெங்கெல்லாம் வருதுன்னு பாருங்கள். 374, 1.618 எது ஃபிபினாசியில். அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்கு, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு நமக்கு வந்து 411 இருக்கா. சப்போஸ் அதோட கீழே இறங்க போகுதுன்னா 364, அதுக்கு இதுக்கும் ஒரு 10 ரூபா தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை உடச்சி மேலே போனால் தான் அடுத்தடுத்த டார்கெட்டு, இல்லாட்டி அதை உடச்சிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கீழே இறங்கிட்டு மேலே ஏறணுன்னாக்க 230 ரூபாய்க்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கருதிக்கலாம். கருதிட்டு அப்புறம் மேலே ஏறும்போது செகண்ட் டார்கெட்டு, தேர்ட் டார்கெட், அதாவது second resistance and third resistance போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்போ இந்த மாதத்துக்கு வந்து நம்ம வந்து 364 அண்டு 411 மனசில் வச்சுக்குவோம். இது மாத்திரமே இறுதி கிடையாது. மந்த்லியில் ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு என்ன குறி காட்டுது அப்படின்னு சொன்னோம்னா, first resistance 338, second resistance 348, third resistance 380. So இப்போ இந்த தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் நமக்கு வந்து இங்கே 1.618 கிட்டக்க இருக்குது. அதில் வந்து 364, இங்கே வந்து 388, 3 கோடுக்குள்ளே மேலே ஏறி எங்கே வேணாலும் தொட்டுட்டு கீழே இறங்கலாம் அப்படிங்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறது 338, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் 348. இதுலேயும் நம்ம கண்ணு வச்சுக்கணும். 338 348ங்கிறதையும் கண்ணு வச்சுக்கணும். ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் கோடை போட்டுக்கணும். எல்லா ரெசிஸ்டன்ஸ்லேயும் நம்ம கோடை போட்டுக்கணும். கோடை போட்டுக்கிட்டு இவன் எவ்வளோ தூரம் ஏற போகிறாங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம பிப்ரவரி மாதம் வரைக்கும் நம்ம வந்து டேட்டை வந்து நம்ம இதில் போட்டிருக்கிறோம், ஜனவரி 30ஆம் தேதி. ஆனால் ஆக்சுவலாக 18ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மாதத்தில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஜனவரி 18ஆம் தேதி 11, 18, 20 இந்த 3 டேட்டில் வந்து TREND சேஞ்ச் நடந்திருக்கணும். இப்போ ஜனவரி மாதம் 5, 16, 16ல் கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கா. 11லேருந்து எடுத்துக்கலாம். 11 இந்த 10 கிட்டக்க 10, இந்த 10 கீழே இறங்கிருச்சா. 11 ஏன்னா ஒரு நாள் 3 நாள் பின்ன பின்ன 2 நாள் 3 நாள் வரைக்கும் கூட டிஃபரன்ஸ் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது 16ஆம் தேதியும் கீழே இறங்கிருச்சா, 18ம் கீழே இறங்கிருச்சா. அதுக்கு அடுத்த டேட் என்ன வந்திருக்கு? அதுக்கு அடுத்த டேட்டு வந்து இனிமேல் அடுத்து 30ஆம் தேதி தான். இப்போ 30ஆம் தேதியை ஒட்டி இவன் வந்து இப்போ 25ஆம் தேதி மேலே ஏறி இருக்கிறான். இப்போ இதை நம்ம நம்ப முடியாது. 30ஆம் தேதியை ஒட்டினா 26, 27, 28 3 நாள் லீவ் ஆயிடுச்சு. அப்போ 30ஆம் தேதிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் இங்கே நடந்திருக்கு. அப்போ 29ஆம் தேதியை ஒட்டியே இவன் சப்போஸ் மேலே ஏறினான்னா எவ்வளவு ஏறுறாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம கோடை போட்டுட்டோம். சப்போஸ் ஏன்னா இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த டேயில் வந்து பாருங்களேன், டஞ்சன் சேனலோட ஹை அண்ட் லோ வந்து ரொம்ப நேரோவாக வருது. ஒன்று மேலே வடித்தா மேலே ஒரு மாஸ் ரன் கிடைக்கும், கீழே வடித்தா கீழே வந்து மாஸ் ஃபால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 200 இது வந்து சப்போர்ட் வந்து என்ன ஆகுது, சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 295லேருந்து 252 வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. ஸோ இது 295 ஆல்ரெடி வந்துருச்சு. இந்த சப்போர்ட்டை உடச்சிருச்சுன்னா அடுத்தது 200 252, இங்கே வந்து 248 இந்த ரேஞ்சில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 258, 260 இந்த ரேஞ்சில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலோடு எடுத்துக்குவோம். இங்கே உடச்சி கீழே உடச்சிச்சின்னா இவ்வளோ தூரத்துக்கு கீழே இறங்கணும், அதுக்கும் கீழே இறங்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மேலே உடச்சிச்சின்னா இந்த ரெசிஸ்டன்ஸ்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸ்லாம் நான் என்னங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். 337, 347, அதாவது 338, 348, 377 இது ஒரு ரெசிஸ்டன்ஸு. இதை உடச்சி மேலே போச்சுன்னா மொத்த டார்கெட்டும் இந்த வருஷத்துக்கான மொத்த டார்கெட் 560க்கும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இப்போ போகுதா இல்லாட்டி அப்புறமேட்டுக்கு போகுதாங்கிறத பார்த்துக்கலாம். இது ஒரு ஒரு மாதத்துக்கும் எங்கே வரும்போது அது கீழே டவுன் TREND ஃபால் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே வாங்கி மேலே போட்டுக்கலாம். ஸோ அதனால் இதையும் நீங்கள் நம்ம வந்து ஒரு கண்ணு வச்சுக்குவோம். பிப்ரவரி மாதத்துக்கு ஆல்ரெடி அலோகேட் பண்ணியிருந்தீங்க, ஃபண்டு ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான அறிகுறியோடு மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட் புக் பண்ணால் நமக்கு எல்லாத்துக்கும் லாபம் கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே.